திரு தாய் தந்தைக்கு முன்னால் கல்யாணம் ஆகியிருந்தால் முன்னால் பிறந்திருப்பார், பின்னால் கல்யாணம் இருந்தால் லேட்டாக பிறந்திருப்பாங்க. திரு செங்கோட்டையன் அவர்கள் முன்னால் பிறந்திருப்பார். அந்த ஒரு தகுதியை தவிர எல்லா தகுதியாளோட அதிகமாக இருக்கிறனால தான் இறைவன் அருளை பெற்று இன்றைக்கு முதலமைச்சராக இருந்து இப்போ கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் இருக்கார். அந்த வசதிக்கு அவர் 2 முறை எனக்கு வாய்ப்பு வந்தது, நான் கட்சிக்காக விட்டு கொடுத்தேங்கிறார். எவனாவது வாய்ப்பு வந்தால் விட்டு கொடுப்பானா? எவன்டா அடிக்கலான்னு தானே அடிக்கிறாங்க, பிக்பாக்கெட் அடிக்கிற மாதிரி தான் அது. வாய்ப்பு வந்து அவர் எதுக்கு விடுறாரு? அதுக்கு தெய்வத்தின் தீர்ப்பு edappadi palaniswami அவர்களுக்கு வரணும்னு இருந்திருக்கு. யாரும் எதுவும் கிடையாது. அவன் அம்மா முதல்ல அவர் அமைச்சராக செங்கோட்டையன் இருக்கும்போது தான் அவரை அமைப்பு பொறுப்பு எடுத்து எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க. அம்மா இருக்கும் பொழுதே தான் முதலமைச்சராக வேண்டும் என்று அவர் விரும்பியதாக அந்த ஈரோடு மாவட்டத்தை சகோதரர்கள் அம்மாவிடம் புகார் கொடுத்து அதை விசாரித்து அவர் அப்படி ஆசைப்படுகிறார் நினைத்து உடனே அமைச்சர் பதவி நீக்கிய ஒரு பெருமகன் திரு செங்கோட்டையன் அவர்கள்.